¡Alisa! மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வாய் விட்டு சிரிச்சாத்தா நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கலகர பழபள பளபளம் மச்சான் என்ன எதுக்கு வெளியில கூட்டி வந்த உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் முக்கியமான விஷயமா என்ன இன்னைக்கு காலையில என்ன நடந்தது தெரியுமா தெரியும் நீதான் நடந்த வாக்கிங் போனியா வீட்டுக்கார வாடகை கேட்டு வந்துட்டான்டா என்னது வீட்டுக்கார வாடகை கேட்டு வந்தானா நான் ஒரு நாள் ஊர்ல என்ன ஓவரா குதிக்கிற இல்ல நம்ம இன்னைக்கு வாடகை கொடுத்துருக்கோம் அதை சொல்ல வந்தேன் அவனுக்கும் தெரியும் அதனால தான் ரவுடி பசங்களை கூட்டிட்டு வந்துட்டான் என்னது ரவுடி பசங்களை கூட்டி வந்தானா எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதான் ஊருக்கு என்ன பண்ணிருப்பேன் இன்னொரு நாள் நாள் ஊர்லயே அதனால தான் இந்த தெருவுல வேற ஏதோ ஒரு வீடு காலி இருக்குன்னாங்க அதை பாத்துட்டு போலாம்னு வந்தேன் அவ்ளோதானே எந்த வீட்ல டாய்லெட்னு போட்டுருக்கோ உள்ள நொய்சிடலாம் வயிறு சரியில்லைன்னா தான் டாய்லெட் குள்ள நுழையணும் வாழறதுக்கு வீடு வேணும்னா டூலெட் போர்டு போட்டு வீட்டுக்குள்ளே நொழேன்னுடா சரி பாப்போம் ஆ ஆ ஆ மச்சான் ஆ டூலெட் போட்டிருக்குது நொடே வா தம்பி அதை வெஸ்ட் போய் ஓனர் கூப்பிடு டாய் நான் தாண்டே எங்கள் ஓனர் இருக்கட்டு ஓனர் சார் சாரி ரொம்ப சாம்பிளா இருக்கீங்க என்னது இது சிம்பிள்ங்கறத சாம்பிள்னு தப்பா சொல்லிட்டா ஆமா யார் நீங்க வீடு வாடகைக்கு விடப்படும் போர்டு போட்டுருக்கீங்க அத பார்த்துட்டு உள்ள வந்தோம் ஆமா போர்டு போட்டுர்க்கேன் நீங்க வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன் இது நான் வெஜிடேரியனா முதல்ல கிளம்புங்க நான் வெஜிடேரியன்னு சொல்ல வந்த அப்படியே நீங்க பேச்சலரா ஃபேமிலி மேனா பேச்சலர் ஃபேமிலி இது என்ன பேச்சலர் ஃபேமிலியை மாத்தி மாத்தி சொல்றீங்க அது அது ஒண்ணு இல்ல சார் இவர் முதல்ல பேச்சலரா இருந்தாரு அப்புறம் ஃபேமிலி மேனா ஆயிட்டாரு சேர்த்து சொல்லிட்டேன் ஏன்டா என்ன ஃபேமிலி மேனேஜ் சொல்லி மாட்டி விடுற பேச்சலர்னு சொன்னா வீடு தரமாட்டான் என்ன பண்றது கேட்கட்டும் சொல்லிக்கலாம்

இந்த வீட்டுக்கு யார் குடி வராங்க நான் பாத்துறையா தம்பி நீங்க ரெண்டு பேரும் வெளியே போய் நில்லுங்க யார் குடி வராங்கன்னு பாருங்க அது உங்களுக்கு தெரியும் போடி போடா டேய் நமக்கு இந்த வீட்டை வாடகைக்கு கொடுக்கிறதுக்கு மறுத்துட்டான்ல இந்த வீட்டுக்கு யாரும் குடி வராம தடுக்கிறதுக்கு ஒரு அருமையான ஐடியா இருக்கு என்ன ஐடியா சூப்பர் வா மாமி வீடெல்லாம் நல்லா சுத்தி பாத்துக்கங்க அது வருது அது சமையல் ரூமு சரி இது ஹாலு அது பெட்ரூமே என்ன இப்படி வாங்கோ இது பாருங்க ஒரு விஷயத்துல நான் ரொம்ப கண்டிப்பா இருப்பேன் ஒன்னாம் தேதி ஆனா டான் வாடகை கொடுத்துடணும் நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க இதுக்கு முன்னாடி இருந்த வீட்ல மாசானா முப்பதாம் தேதி டான் வாடகை கொடுத்துருவோம் பிப்ரவரி மாசம் முப்பதாம் தேதி வரலையே அப்ப என்ன பண்ணுவீங்க பிப்ரவரி மாசம் வாடகையே கொடுக்கறது இல்லையே

இன்னைக்கு நைட் அந்த மாமி மாமாவும் எப்படி அலர் அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்கன்றத பாரு அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை கவனிப்போம் வா வாடா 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 ஓகே போடா போடா என்ன

எங்களை பார்த்தா யாரு நீங்க என்ன கேக்குறீங்க தெரச்சில ஆடுது போக வருது நாங்க யாருன்னு தெரியல யாரும் தெரியலையே ஏமா இவ்வளவு பில்ட் அப் கொடுத்துட்டு வந்திருக்கோம் யார் நீங்கன்னு கேக்குறீங்க எங்க காஸ்டியூம பார்த்தா யார் நாங்கன்னு தெரியல தெரியலடா அம்பி ஏதோ சொட்டு நிற விளம்பரத்துக்கு வந்தா மாதிரி தெரியுது நீங்க விட்லாச்சாரியார் படம் எல்லாம் பார்த்தது இல்லையா பார்த்தது இல்லடா அம்பி ஷட் அப் மிஸ்டர் மாம் அம்பி இல்ல ஆவி ஆவியா இரநூறு வருஷமாக நாங்கள் செத்து போய் இதே வீட்டில் தான் இரநூறு வருஷமா குடி இருந்துக்கிட்டு இருக்கோம் இந்த வீட்டுக்கு யாரையும் குடி விடுறதுக்கு விட மாட்டோம் ஆவி என்ன முருங்கை மரத்தில்ண்ணா இருக்கும் வீட்டுக்குள்ளேயுமா வரும் ஆ நாங்கள் முருங்கை மரத்தில் தான் இருந்தோம் சாம்பாருக்காக நீங்கள் முருங்கைக்காய் உடைக்கும் போது அது வழியாக வீட்டுக்குள்ளார வந்துட்டோம் இந்த வயசுல முருங்கைக்காய் சாம்பார் வேண்டான்னு சொன்னேன் கேட்டேடா முருங்கக்காய் வழியாக இங்கே ஆவி வரும் நேக்கு எப்படி தெரியும் ஏய் சட ஆ உங்க முருங்கை தகராறைல நிறுத்திட்டு வீட்டை காலி பண்ணிட்டு ஓடி ஐயோ இந்த வீட்டு ஓனர் சாவியை கொடுக்கும் போது ஆவி இருக்குன்னு சொல்லவே இல்லையே எப்ப ஆவி சார் இந்த வீட்டுல ரொம்ப வருஷமா இருக்கீங்களே நீங்க எவ்வளவு வாடகை கொடுக்கிறீங்க எந்தக்கு கேக்குறோம்னா நாம வாடகை ஷேர் பண்ணிப்போம் நீங்க ஒரு ரூம்ல இருந்துக்கோங்க நாங்க ஒரு ரூம்ல இருந்துக்கறோம் எப்படி ஐடியா என்னடா இது பயந்து ஓடுவாங்கன்னு பார்த்தா வாடகை ஷேர் பண்ணிக்கலாம்னு பேரம் பேசுறாங்க இதெல்லாம் எனக்கு பிடிக்காத நான் போறேன் இறா நான் இப்படி மிரட்டறேன் பாரு டேய் அந்த பில்ட் ஸ்டார்ட் பண்ணுடா இத பாத்தீங்களா இது என்ன சொல்லுங்க இது ஸ்ட்ரா ஜூஸ் குடிக்க போறீங்களா ஜூஸ் குடிக்க போறது இல்ல உங்க ரத்தத்தை குடிக்க போறேன் எங்க ரத்தத்தை குடிக்க போறீங்களா ஆமா வீட்டை காலி பண்ணிட்டு போங்கனா கேக்காம சம்மணம் கொண்டு உட்கார்ந்துருக்கீங்களா உங்க ரத்தத்தை ஒரு சுட்டு விடாம உறிஞ்சு குடிச்சிடுறோம் ஏன் விடுறா இதோ ஏற்கனவே கொசு பாத்து ரத்தத்தை குடிச்சு விடுத்தோம் இன்னும் கொஞ்சம்தான் இருக்கு நாங்க வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போயிடுறோம் நகருக்கு வந்தா நகருக்கு வருவோம் போங்கலேமா போங்கோ போயிட்டு லெட்டர் போடுங்க மச்சான் இனிமேலு இந்த வீட்டுக்கு யாரும் குடி வர மாட்டாங்க

எதுக்கடா வந்திருக்கீங்க இப்பவாவது இந்த வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு விடுறீங்களா இங்க பாரா இந்த வீட்டை பூட்டி வச்சாலும் வப்பனே தவிர உங்க ரெண்டு பேருக்கும் வாடகைக்கு வீடு தர மாட்டேன் இல்ல இந்த வீட்ல பேய் உலாவறதா பரவல பேசிக்கறாங்களே ஒரு மாமாவும் மாமியும் பேய் அடிச்சு செத்ததா வேற பேசிக்கறாங்க இன்னைக்கு ராத்திரி அந்த பேய் உங்களை தூக்கி போட்டு மெரிக்க போறதா பேசிக்கறாங்களே இந்த வீட்ல பேய் இருந்தாலும் பரவால வாடகைக்கு நாங்க கூடி வரலாம்னு இருக்கோம் இந்த வீட்டை வாடகைக்கு விடுறீங்களா டேய் மரியாதை ரெண்டு பேரும் எந்திரச்சு வெளிய போங்கடா அப்ப வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு விட மாட்டீங்க மாட்டேன் ஓகே

வாட்டோம் ஏங்க இந்த வீட்டுல ஆவி இருக்குன்னு தெரிஞ்சு எப்படி தைரியமா வந்துருக்கீங்க நான் தான் பேயோடைய கொடுத்த நடத்த இந்த பேயெல்லாம் எனக்கு சாதாரணம் அப்படின்னா நீங்க என்ன வேலை செய்யறீங்க ஓம் க்ரீம் காம்

என்னடா இவ்வளோ சிரிச்சு ஏழுந்துக்க மாட்டேங்கிறான் பி எஸ் விரப்பம் மாதிரி சிரிக்கிட்டேன் வேண்டாம் எனக்கே பயமா இருக்கு இவன் பயப்பிடில்லையே அதானே என்ன ஒருவேளை உண்மையிலேயே பேர் வந்து போட்டுருச்சா பாரு இருக்கிறான்டா இருக்கிறானா பேய் அறைவுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஒரு அரை விடு ஹ லுக்கு விட்ற எங்களை பார்த்தா உனக்கு பயமா இல்ல நாங்களாம் ஆவிகள் செத்து போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு என்னது நான் மாமி அண்ட வருஷம் சொன்ன நீ ரெண்டாயிரம் புழுற இவன் பயப்பட மாட்டேங்கிறான் வருஷத்தை ஏத்தி சொன்னா பயப்படுவான் இல்ல அப்ப நான் இனிமே ஏத்தி சொல்றேன் ஆமா நாங்க ஆவிங்கதான் ஆமா இப்போ எதுக்கு வந்துருக்கீங்க டீ சாப்பிடுறதுக்கு யோ உன் ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிறதுக்கு வந்துருக்குறா ஸ்ட்ராவால உறிஞ்சிடான் அவங்களா காலம் கெட்டு போயிருக்கு கண்ட கண்ட ரத்தத்தை குடிக்காதீங்க எயிட்ஸ் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா குடிங்க

தெஸ வீட்டுல தான் ரொட்டில தான் புது புது உம்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாரே தனிக்கோ தேவை ారుర్రారు తినాలీ రుషారు హశారు మిస్ తినాలీ రర్రర్రు మిస్ తినాలీ రుషారు ఉషారు మిస్ తినాలీ ర